நினைச்சு பாருங்க. இப்ப ஒன்றிய சர்க்கார் ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்கிறார்கள். துல்லியமா சொல்லணும்னா நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி பன்னிரண்டு கோடி ரூபாய் ஒன்றிய அரசாங்கத்தோட பட்ஜெட். அக்கா நிர்மலா சீதாராமன் அல்வா கிண்டாங்க பாருங்க, அல்வா கிண்டி போட்ட பட்ஜெட். போன ஆண்டு எவ்வளவு பட்ஜெட்ல பணம் ஒதுக்குறாங்கனாக்கா இந்திய நாட்டுடைய பட்ஜெட் நாற்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். கிட்டத்தட்ட இப்போ நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய். ஒரு பத்து சதவீதம் என்பது பட்ஜெட்ல தொகை என்பது கூடப்பட்டிருக்கிறது, கூடி போட்டிருக்கிறாங்க. அப்போ பட்ஜெட்ல பத்து சதவீதம் தொகை கூடினால் எல்லாவற்றுக்கும் பத்து சதவீதம் கூடணும்ல. ஒரு சிம்பிளா ஒரு கணக்கு சொல்றேன். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் என்கிற மூலமாக நூறு நாள் வேலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலைக்கு போன ஆண்டு எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தான் ஒன்றிய சர்க்கார் ஒதுக்கினார்கள். கிட்டத்தட்ட பதினைந்து கோடி பேர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் வேலை செய்வதற்காக பதினைந்து ஜாப் கார்டு வச்சிருக்கிறான். அவங்களுக்கு நூறு நாளைக்கு வேலை கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டப்படி முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் பணம் கொடுக்கணும்னாக்கா ஒரு நாலு லட்சம் கோடி ரூபாய் வேணும். அவர்களுக்கு எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தான் சென்ற ஆண்டு ஒதுக்கினார்கள். இந்த ஆண்டும் அதே எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தான் மோடி சர்க்கார் ஒதுக்கி இருக்கிறது. நாம என்ன கேட்கிறோம்? பத்து சதமானம் உயர்த்தணும்ல பட்ஜெட்ல, எல்லாத்துக்கும் பத்து சதமானம் உயர்த்தணுமா இல்லையா? விவசாயிகளுக்கான உர மானியத்தை வெட்டி இருக்கிறார்கள். மக்களுக்கு உணவு பொருட்களுடைய அந்த மானியத்தை வெட்டி இருக்கிறார்கள். இப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாவற்றையும் வெட்டி இன்றைக்கு இவர்கள் அதானிக்கும் அம்பானிக்குமான பட்ஜெட்டை இவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதை எதிர்த்தும் நாடு முழுவதும் இடதுசாரிகள் நாம போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப பாண்டிச்சேரிக்கு வருவோம். நேரத்தின் அருமை கருதி எல்லாத்தையும் சன் டிவி தலைமை செய்தி மாதிரி சொல்ல வேண்டியிருக்கு. தோழர்கள் பாண்டிச்சேரியினுடைய பட்ஜெட் சம்பந்தமாக பல விவரங்களை இங்கே பேசியிருக்கிறார்கள். நான் அந்த தொகைக்குள்ளெல்லாம் விவரமா போகல. இப்போ அந்த பாண்டிச்சேரியில காரைக்கால் வந்து திருமுருகன்ற ஒரு எம்எல்ஏவை அமைச்சராக்கி நாலு மாசமா அவருக்கு துறைய ஒதுக்காம இப்ப துறை ஒதுக்கி இருக்கிறாங்க. அவருக்கு வந்து குடிமை பொருள் வழங்கல் துறை, தோழர் சொல்றாரு சிவில் சப்ளை அப்படின்ட்டு. ஆங்கிலத்துல சிவில் சப்ளை, தமிழ்ல குடிமை பொருள் வழங்கல் துறை. சட்டமன்றத்துல விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐயாயிரம் போலி.